Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கிறிஷோட பிறந்த நாளெல்லாம் சந்தோஷமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்த ரோகிணிக்கு பேர் அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி இங்கே மீனாவும் முத்துவும் அவங்க எடுத்த முடிவை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் அண்ணாமலை கிட்ட, அப்பா கிறிஷை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குப்பா. கிறிஷோட பாட்டி ஏற்கனவே உடம்பு நிலை சரியில்லாமல் கிறிஷை கூட பார்த்துக்க முடியாமல் இருக்காங்க. ஆனால் கிறிஷோட அம்மா கிறிஷே வேண்டான்னு சொல்லிட்டு அவனோட அருமை புரியாமல் தாய் பாசத்தையும் காட்டாமல் வெளியூரில் போய் வேலை செய்ய போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நானும் மீனாவும் கிறிஷை பேசாமல் தத்தெடுத்து இதே வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக வளர்க்கலான்னு முடிவெடுத்திருக்கோம்ப்பா. கிறிஷ் ரொம்ப பாவம்ப்பா, அவன் எங்கள் கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவும், ஆமாம் மாமா, கிறிஷை பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது, பேசாமல் கூப்பிட்டு வந்து நாங்களே வளர்க்குறோமே அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் சேர்ந்து எடுத்த முடிவை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்ல உடனே விஜயா எப்பயும் போல கத்த ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் தண்ட சோறு போடுறது பத்தாதுன்னு நீங்கள் கூட்டிகிட்டு வர போகிற அந்த கிறிஷையும் வேற நாங்கள் பார்த்துக்கணுமா? வேற வேலையே இல்லை, நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் வாய்க்கும் வயிறுக்குமே பத்தாது. அப்படி இருக்கும்போது கிறிஷை எப்படி நீங்கள் கவனிப்பீங்க? இது என்ன சத்திரமா வரப்போகிற எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு இங்கே தங்க வச்சு கவனிக்கிறதுக்கு? அந்த பையன் கிறிஷை கவனிக்கிறதுக்கு தான் அவங்க பாட்டி இன்னும் இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லை, கிறிஷோட அம்மாவுக்கே அக்கறை இல்லைன்னு ஆகும்போது உங்கள் ரெண்டு பேத்துக்கும் எதுக்கு தேவையில்லாத அக்கறை? ஏ மீனா, என்ன தேவையில்லாமல் முத்துவை ஏற்றி விட்டு இப்படி ஒரு முடிவெடுக்க நீ தானே ஏதாவது சொல்லி கொடுத்துருப்ப. உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை, போய் பூ விற்கிற வேலையை பாரு, இல்லை வீட்டில் உள்ள சமையல் எல்லாத்தையும் செய். அதை விட்டுட்டு கிறிஷை கூட்டிகிட்டு வரேன், இங்கே கிறிஷுக்கு நாங்கள் தான் அம்மா அப்பான்னு ஏதாவது பேசுனீங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உடனே மனோஜ், ஏற்கனவே அந்த கிறிஷோட பாட்டி ஏதோ முத்து ஒரு வார்த்தை சொன்னதுக்கே வீட்டில் அந்த கிறிஷை கூப்பிட்டு வந்து என்னோட ரூமில் தானே தங்கினாங்க. அந்த பையன் கிறிஷும் அவங்க பாட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்ததே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எப்போ தான் அந்த பையனுக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு ஊருக்கு போவானோன்னு ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி இருக்கும்போது, டே முத்து, உனக்கு என்னடா ஆச்சு? எதுக்கு அந்த கிறிஷெல்லாம் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வளர்க்கணும்னு யோசிக்கிற? என்னதான் இருந்தாலும் கிறிஷை தத்தெடுத்து வளர்த்தாலும் அவன் உன்னோட குழந்தையாகிற முடியுமா? முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது அவன் அங்கே வளர்றது தான் நல்லது. கிறிஷை அவங்க பாட்டி நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிறிஷை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போய் வேலையை பாரு. போனானா கிறிஷுக்கு துணி எடுத்து கொடுத்தானா, அது மட்டும் இல்லாமல் இப்போ தத்தெடுக்க போகிறேன்னு வேற வந்து சொல்லிட்டு இருக்கான். என்னப்பா நியாயம் இதெல்லாம்? நீங்களாவது உங்கள் பையன் முத்துவுக்கு சொல்லி புரிய வைங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் வேலையை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே அண்ணாமலையும், ஏன்பா முத்து, எனக்கும் மனோஜும் உங்கள் அம்மா சொல்கிறது தான் சரின்னு தோணுது. அவங்க பிள்ளைய நாம் தத்தெடுத்து வளர்க்குறதெல்லாம் சரிப்பட்டு வருமா? என்னதான் இருந்தாலும் தத்தெடுத்தே வளர்த்தாலும் அவங்க நம்ம வீட்டு பேரம்பேத்தி ஆக முடியுமா? கொஞ்சம் புரிஞ்சு யோசனை பண்ணி அப்புறமா நீங்கள் முடிவெடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. இங்கே வீட்டில் நடக்கிற எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ரொம்ப கோவமாக வீட்டுக்குள்ளே வர ரோஹிணியை பார்த்து விஜயா, ஏமா ரோஹிணி, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தியா? அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட ஒரு சின்ன பையனும் அவனோட பாட்டியும் வந்து தங்கியிருந்தாங்களே, அவங்கள பற்றி தாம்மா இந்த முத்து என்னவோ ரொம்ப பேசிகிட்டு இருக்கான். அந்த பையனை இவங்க ரெண்டு பேரும் தத்தெடுத்து வளர்க்க போகிறாங்களாம். இவங்களே இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இதில் அந்த பையனை வேற கூப்பிட்டுட்டு வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணான்னு பார்க்குறாங்க போல அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க இதை கேட்ட ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. வர வர இந்த முத்துவும் இந்த மீனாவும் ரொம்ப ஓவராக தான் போகிறாங்க. யாரை கேட்டு இப்படி முடிவெடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே எங்கள் அம்மா வீட்டுக்கு கிறிஷை பார்க்கறதுக்கு போனதே பெரிய தப்பு. அப்படி இருக்கும்போது என் பையன் கிறிஷை இவங்க தத்தெடுத்து வேற வளர்க்க போகிறாங்களா? சரியா போச்சு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேற வேலையே இல்லை. இன்னைக்கு நான் சந்தோஷமாக பிறந்தநாள் கொண்டாட போனேன். ஆனால் எனக்கு பெரிய தலைவலியாக அங்கே வந்து என் பிள்ளை கூட சேர்ந்து ஒழுங்காக பிறந்தநாளை கூட கொண்டாட விடாமல் ரெண்டு பேரும் செஞ்சுட்டாங்க. அந்த கோவமே இன்னும் எனக்கு குறையாம இருக்குது. அதுக்குள்ளே இப்படியெல்லாம் வேற பேசிகிட்டு இருக்காங்களா? ஆமாம், நடக்க விட்டுட்டு தானே மறுவேலை அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப கோவமாக மீனா கிட்ட, என்ன மீனா இதெல்லாம், நீங்கள் என்னவோ பூ கட்டுறீங்க, இவர் என்னவோ சாதாரண டிரைவர். அப்படி இருக்கும்போது மாடியில் ரூம் கெட்டவே உங்களுக்கு வழி இல்லை. ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்க உங்களால் முடியுமா? அது மட்டும் இல்லை, ஏன் மீனா உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் முத்துவும் நீங்களும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களோ? ஏன் கேட்குறேன்னா, உங்களால் அப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்னா கண்டிப்பாக முத்து இப்படி ஒரு முடிவெடுக்க நீங்கள் சம்மதிச்சிருக்கவே மாட்டீங்களே. உங்களால் அப்படி முடியாதுன்னா வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடி முதல்ல அந்த விஷயத்தை பற்றி சொல்லிடுங்களேன், அப்புறமா தத்தெடுக்கிறத பற்றி பேசலாம். நீங்கள் என்னவோ ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், ஆனாலும் அந்த பையனுக்கு தேவையான படிப்பாக இருக்கட்டும், அவனுடைய தேவைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பூர்த்தி செய்ய உங்ககிட்ட பணமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவங்க பாட்டி இந்த விஷயத்தில் எப்படி உங்களுக்கு சாதகமாக முடிவை சொல்லுவாங்க நீங்கள் எதிர்பார்ப்பீங்க? அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன் மீனா பேசாமல் உங்கள் வேலையை பார்க்காம ஏதோ போன இடத்துல அந்த பையன் அழுதான்னு சொல்லிட்டோம், அந்த பையன் ரொம்பவே கவலைப்படுறான்னுட்டு அவனெல்லாம் பற்றி நீங்கள் ஏன் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் இதே மாதிரி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் வராத பாசமும் பரிவும் இந்த கிறிஷை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வருதா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. அந்த பையன் கிறிஷுக்கு அம்மா இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நாளும் நீங்கள் கிறிஷோட அம்மா அப்பாவாகவே முடியாது. அதனால் உங்கள் முடிவை பேசாமல் மாற்றிக்கிட்டு உங்கள் வேலையை போய் பாருங்க முத்து அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும் சரியாக சொன்னம்மா, ஏதோ இந்த மீனாவால் தான் குழந்தை பெற்றுக்க முடியாது போல, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்து இந்த விஷயத்த நம்ம கிட்ட இருந்தெல்லாம் மறைக்கலான்னு நினைக்கிறா. அதுக்கு இந்த முத்துவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஆடிட்டு இருக்கான். டேய் முத்து, உண்மையை சொல்லுடா, அந்த ரோஹிணி கேட்ட மாதிரியே உங்கள் ரெண்டு பேராலையும் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்றதுக்காக தானே தத்தெடுக்க முயற்சி செய்கிறீங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அத்தை போதும் நிப்பாட்டுங்க, என்னவோ ரோஹிணி தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா நீங்களும் எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் தை என் மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டு இருக்கீங்க. எங்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நாங்கள் போன இடத்துல கிறிஷ் தவிச்ச தவிப்பு எங்களுக்கு தான் தெரியும். பாவம் அவனை பார்க்கவே ரொம்ப வேதனையாக இருந்தது. அவங்க அத்தைன்னு சொல்லி சொந்த அம்மாவையே பாவம் கிறிஷ் அத்தைன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். இந்த நிலமையில இருக்க ஒரு பையனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கவும் அவனை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் தான் அவனை தத்தெடுக்கணுமேன்னு ஆசைப்பட்டோமே தவிர்த்து எங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு நாங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்கவே இல்லை. ஒரு பக்கம் விஜயாவை பார்த்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே பதில் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ரோஹிணி கிட்ட, ஏன் ரோஹிணி மாடியில் நாங்கள் ரூம் கட்ட போகிறதே இல்லை, ரூம் கட்ட எங்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொன்னீங்களே, அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? ரூம் கட்டுறதுக்கு உண்டான பணத்தெல்லாம் நாங்கள் உண்டியலில் சேர்த்துக்கிட்டே தானே வரோம். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது காரையும் வாங்கி அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாங்கள் சீக்கிரமாகவே ரூமையும் கட்ட தான் போகிறோம். ஆமாம் ரோஹிணி, எங்களுக்கு ரூம் கட்ட தகுதி இல்லை, ரூம் கட்டுறதுக்கு எங்களுக்கு பணமும் இல்லைன்னு இவ்வளோ ஏளனமாக பேசுகிறீங்களே. நீங்கள் இப்போ சொந்தம் கொண்டாடிட்டு இருக்க உங்கள் பார்லரோட ஓனர் ஆகிறதுக்கு உங்கள் கை காசை போட்டால் நீங்கள் பார்லரை ஓப்பன் பண்ணீங்க, இல்லை உங்கள் அப்பா மலேசியாவிலேருந்து உங்களுக்காக பணத்தை கட்டுக்கட்டாக அனுப்பி வச்சாரா? அத்தை வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு நீங்கள் பெரிய பார்லரோட ஓனர் ஆகணும்னு உங்களுக்கு பணத்தை கொடுக்க போய் தான் இப்போ அந்த பார்லருக்கு நீங்கள் ஓனராக இருக்கீங்க. இல்லைனா நீங்கள் என்ன மாதிரி தான் வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் மாடியில் ஒரு சின்னதாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூம் கட்டுறதுக்கு யார்கிட்டையும் பணத்தை வாங்கக்கூடாது, யார்கிட்டையும் பணம்னு கை நீட்டி நிற்கக்கூடாது, நாம் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு சீக்கிரமாகவே ரூம் கட்டணும்னு விடா முயற்சியோட கண்டிப்பாக அந்த ரூமை கெட்டியே ஆகணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு உரிமையும் இல்லை, அந்த தகுதியும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவை எல்லாத்தையுமே அத்தை பூர்த்தி செஞ்சாங்க. அதனால தான் இப்போ பெரிய ஓனருன்ற நிலைமையில நீங்கள் நிற்கிறீங்க. அதே மாதிரி தான் உங்கள் வீட்டுக்காரரும் புதுசாக ஒரு கடைக்கு ஓனராக உங்கள் அப்பா உதவி செஞ்சுருக்காரு, பண தேவை எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சுருக்காரு. அதனால தான் பெரிய கடைக்கு ஓனராக உங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருக்காரே தவிர்த்து அவர் படித்து சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்தில் ஒன்றும் அந்த கடையோட ஓனராகலை. அதை முதல்ல புரிஞ்சுட்டு பேசுங்க ரோகிணி. நாங்கள் சுயமாக சம்பாதிச்சு எங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சம் பணத்துலையும் சிறுக சிறுக சேர்த்து முன்னேறி வரணும்னு ஆசைப்படுறோம். மற்ற யாரையும் கெடுக்க நினைக்கவும் இல்லை, ஏமாத்துற பழக்கம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இருந்ததே இல்லை. அதனால தான் கிறிஷோட வாழ்க்கையை பற்றி யோசனை பண்ணி கிறிஷை தத்தெடுக்கணுன்ற முடிவெடுத்தோம். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் அந்த எண்ணத்தையே நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம். எங்களுக்கு கிறிஷை தத்தெடுக்கணுன்ற ஆசை போச்சு. ஆனாலும் கிறிஷுக்கு தேவையான எல்லாத்தையுமே நாங்கள் அவங்க பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கண்டிப்பாக அவனுடைய படிப்பு செலவுக்காக இருக்கட்டும், அவனுடைய தேவைகளுக்காக இருக்கட்டும், எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் உத உதவி செய்வோம். ஆனால் உங்களால் இதெல்லாம் செய்ய முடியுமா? இல்லை எங்களை மாதிரி நீங்கள் உயர்ந்து தான் காட்ட முடியுமா? எப்பயுமே அடுத்தவங்களோட பணத்தை எதிர்நோக்கி பார்த்துட்ருக்க உங்களாலையும் உங்கள் புருஷனாலையும் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் எங்களை பற்றி ஏளனமாக பேசுகிறத விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் ரோஹிணி அப்படின்னு ரோஹிணி கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் கொடுத்து நல்ல கோவத்தில் ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி, இப்படி ஒரு பதில் கிடைக்கிறதுக்காக தானே மீனா உங்களை நான் சீண்டியே பார்த்தது, அப்போ தானே கிறிஷை தத்தெடுக்க போனேன், இந்த வீட்டுக்கு நான் கூப்பிட்டு வருவேன்ற எண்ணத்தை நீங்கள் ரெண்டு பேரும் கைவிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் என் பையனை சொந்தமாக்கிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. ஏன்னா கிறிஷ் என்னோட பையன், அவனை நான் யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சி சிரிக்கிறாங்க ரோகிணி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி மெதுவாக விஜயா கிட்ட, என்ன ஆண்டி நீங்கள் முத்துவும் மீனாவும் எவ்வளோ பெரிய நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, அதை நீங்கள் வேண்டான்னு சொல்லி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ஏன் ரோஹிணி அவங்க எடுத்த முடிவில் நீங்கள் தலையிடுறீங்க? ஒரு பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு மீனாவும் முத்துவும் ஆசைப்படுறாங்க. அந்த பையனை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு ஆசைப்படுறது என்ன பெரிய தப்பு இருக்குன்னு நீங்கள் மீனாவை இப்படி குத்தி காமிக்கிற மாதிரி பேசுகிறீங்க? ஏன் ரோஹிணி, நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, அதிகமாக பணம் வச்சுருக்கீங்க. மீனாவும் முத்துவும் பணம் இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு நல்ல மனசு இருக்குது. தனக்கு இருக்கிற பணத்தை வச்சு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு யோசிக்கிறாங்க. இவ்வளோ பணம் இருக்க நீங்கள் உங்களால் தத்தெடுத்து அந்த பையனை வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அப்படி இல்லைனாலும் நாலு படிக்கிற பசங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு உதவி தான் செய்ய முடியுமா? இப்படி பணம் இருக்கிற நீங்கள்லாம் உதவி செய்ய முன் வர மாட்டேங்கிறீங்க. ஆனால் நல்ல மனசு இருக்க முத்துவும் மீனாவும் இந்த மாதிரியான பசங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சாலும் அவங்களும் ஏளனமாக பேசி அள வைக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு ரோஹிணி அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க ஸ்ருதி. இதை பார்த்த உடனே ஸ்ருதிக்கு ஒரு யோசனை தோணுது. ஸ்ருதி நல்ல ஒரு பாயிண்ட்டை தான் எடுத்து விட்டுருக்காங்க. பேசாமல் இதை ஒரு காரணமாக காட்டி நம்ம பையன் கிருஷ்ணன் இதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியதான். அப்போ தான் இந்த முத்துவும் மீனாவும் இந்த மாதிரியான முடிவை இனி எடுக்கவும் மாட்டாங்க. என் பையன் கிறிஷ் எப்பயுமே என் கூடயே இருக்கிற மாதிரியும் நான் செய்ய முடியும். அம்மாவும் ஏற்கனவே பாவம் உடம்பு முடியலனாலும் கிறிஷை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பார்த்துக்கிறாங்க. இந்த ஒரு சாக்கை வச்சு கண்டிப்பாக கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்த ரோஹிணி இங்கே விஜயா கிட்ட, ஆண்டி ஸ்ருதி இப்படி ஒரு வார்த்தையை என் முன்னாடி கேட்டதுக்கப்புறமா நானும் ஒரு முடிவெடுக்காமல் இருந்தால் தப்பாயிருமே. ஆமாம் ஆண்டி, எங்கள் அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக தான் இருக்கார். அதனால தான் எங்கள் அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்கி நான் இங்கே உங்கள் பையன் மனோஜுக்குன்னு பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய பார்லரில் அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போகிறதுக்கும் அவங்கக்கிட்ட தான் பணம் வாங்க போகிறேன். இப்படி என்கிட்ட நிறைய பணம் இருக்க தான் செய்யுது. அதனால முத்து மீனா எடுத்த முடிவை நான் எடுத்தால் பெரிய தப்பாக போகிறது இல்லையே. பேசாமல் அந்த கிறிஷை நானே தத்தெடுத்து இதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவனை நல்ல பெரிய ஸ்கூல்லலாம் சேர்த்து நல்லா படிக்க வச்சு அவனுக்கு அம்மாவா நானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்படி ரோஹிணி திடீர்னு இந்த முடிவை எடுத்து எல்லாரும் முன்னாடியும் சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்த மனோஜ், ஏ ரோஹிணி என்ன சொல்கிற? நமக்கு பிறக்கிற குழந்தை தான் இந்த வீட்டில் வாரிசாக இருக்க முடியுமே தவிர்த்து இப்படி தத்தெடுக்கிற குழந்தையெல்லாம் அந்த குழந்தைக்கெல்லாம் அப்பாவா என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ரோஹிணி உடனே, நீ சும்மா இரு மனோஜ், மீனாவும் முத்துவும் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறதுக்காக அந்த கிறிஷ்ன்ற பையனை தத்தெடுத்து வளர்க்கணும்னு மாமா கிட்ட பேசிட்டு இருக்காங்கல்ல, அதே விஷயத்த நான் பண்ணால் அதை எப்படி தப்பாகும்? நானும் ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு தான் யோசிக்கிறேன். அதே பையனை நான் தத்தெடுத்து அவனுக்கு அம்மாவா இருந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியே நல்லா படிக்க வச்சு அவனை பெரிய ஆளாக்கி காட்டுறேன், போதுமா முத்து அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே முத்துவை பார்த்து கேட்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போதே மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல ரோஹிணி, நீங்கள் தத்தெடுத்தா என்ன, இல்லை நாங்கள் தத்தெடுத்தா என்ன, இங்கே கிறிஷ் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எங்களுக்கு சந்தோஷம்தான். என்னவோ கிறிஷோட அம்மாவுக்கு தான் கிறிஷ் மேலே பாசமே இல்லைனாலும் பாவம் கிறிஷோட பாட்டி கிறிஷோட நலனுக்காகவும் அவன் நல்லா படிக்கணும், அவனை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு அவங்க இந்நாள் வரைக்கும் பாடுபட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தல எங்களுக்கு சந்தோஷம்தான், அதனால நீங்களே கிறிஷை தத்தெடுத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே மீனா இப்படி சொல்கிறத கேட்டு ரோஹிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, மீனாவே இந்த விஷயத்தை நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க, ஸ்ருதி மூலமாக நம்ம காய் நகர்த்தி பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஆண்டி ஏன் அங்கிள், நான் அந்த கிறிஷ் பையனை தத்தெடுத்து வளர்த்தா தப்பு இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு என்னோட பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு கிறிஷை நானே தத்தெடுக்கிறேன்னு எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே விஜயா கிட்ட கேட்க, உடனே விஜயா, ஏ ரோஹிணி, நீ படித்த பொண்ணு தானே, பார்லருக்கு பெரிய ஓனராக இருக்கன்னு வேற சொல்லிட்டு இருக்க, அது என்ன முடிவை நீயே எடுத்துக்கிட்டு எங்ககிட்டலாம் வேற சரிதானே அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்க, இந்த முடிவெடுக்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை, என் பையனை உனக்கு நான் தானே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன், அதை எப்படி நீ கிறிஷுக்கெல்லாம் அம்மாவாக முடியும்? கிறிஷோட அம்மாவே அவனை பற்றி அக்கறைப்படலை, அவன் மேலே பாசம் இல்லாமல் விட்டுட்டு அவ பாட்டுக்கு வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீ எப்படி கிறிஷோட அம்மாவாக முடியும்? நீ ஒரு முடிவெடுக்கிறனா கண்டிப்பாக மனோஜ் கிட்ட கேட்டு தானே முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ கிறிஷை தத்தெடுக்கலான்னு முடிவெடுத்தாலும் மனோஜ் கண்டிப்பாக கிறிஷுக்கு அப்பாவாக இருக்கவே மாட்டான், அப்படி நான் இருக்க விடவும் மாட்டேன். நீ இந்த முடிவெடுத்து நான் கண்டிப்பாக கிறிஷை தத்தெடுக்க தான் போகிறேன்னு சொன்னால் இந்த வீட்டில் உனக்கு உரிமையும் கிடையாது, இந்த வீட்டில் நீ மனோஜ் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழவும் முடியாது, புரியுதா ரோஹிணி அப்படின்னு கோவமாக விஜயா சொல்ல, இங்கே விஜயாவுக்கு ரோஹிணி மேலே ரொம்ப கோவமாக வருது. இந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இவளுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைய வச்சு அவளோட சொத்தையே நம்ம மடக்கி போடலான்னு பார்த்தா இவ என்னவோ இந்த மீனா முத்து மாதிரியே தத்தெடுக்க போறேன்னு சொல்லி ஏன் முன்னாடியே சொல்லிட்டு இருக்காளா? இந்த ரோஹிணியை நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும், இவளுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து இடம் கொடுக்க போய் அவளே சொந்தமாக முடிவெடுத்து இப்போ பிள்ளைய தத்தெடுத்துட்டு வரேன் அப்படின்னு வேற வந்து பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கா, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கோவமா ரோஹிணியை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உடனே ரோஹிணி எவ்வளோ கஷ்டப்பட்டு முத்து மீனாவோட மனசை மாற்றி என் பையன் கிறிஷ் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு திட்டம் போட்டு இப்படி எல்லாரும் முன்னாடியும் சொல்லி நான் தத்தெடுத்துடலாம் என் பையனை அப்படின்னு பார்த்தா ஆண்டி என்ன இப்படி சொல்கிறாங்க, கிறிஷன் இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்தா என்ன வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன்னு வேற சொல்கிறாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க, உடனே மனோஜ், வேற என்ன ரோஹிணி, அம்மா இதுக்கெல்லாம் ஓகே சொல்வாங்கன்னு நினச்சி நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா? எங்கள் அம்மாவே நீ செய்கிற இந்த செயலுக்கு ஓகே சொன்னாலும் நான் ஒத்துக்க போகிறதே இல்லை. அப்படி நீ கிறிஷை தத்தெடுப்பேன்னு ரொம்ப அடம்பிடிச்சேன், அதுதான் உனக்கு ஆசைன்னா தத்தெடுத்துக்கோ. ஆனால் நான் கிறிஷுக்கு ஒருபோதும் அப்பாவாக இருக்க போகிறதும் இல்லை, உனக்கு புருஷனாக இருக்க போகிறதும் இல்லை. நீ தான் என் பேச்சை கேட்க மாட்டேன்னு ஆனதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு போகிறேன், அவ்வளோதானே ரோஹிணி அப்படின்னு கோவமாக சொல்கிறாரு. உனக்கும் எனக்கும் பிறக்கிற குழந்தைக்கு தான் எங்கள் பாட்டி முதல் உரிமை கொடுத்து இந்த வீட்டோட வாரிசா நினச்சி சொத்தை எழுதி தரேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர்த்து இதுக்கிடையில இப்படி நீ தத்தெடுக்க போறேன்னு சொன்னால் எங்கள் பாட்டியோட சொத்து மட்டும் இல்லை, எங்கள் அம்மா பேரில் இருக்க சொத்தும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால உன்னோட முடிவை நீ மாற்றிக்கிட்டே தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்படி உன்னோட முடிவில் நீ உறுதியாக இருக்கேன்னு சொன்னால் நீ சொல்கிற எல்லாத்துக்கும் என்னால் தலையாட்டிகிட்டு இருக்க முடியாது ரோஹிணி. உன்னோட முடிவில் எனக்கு உடன்பாடே இல்லைன்னு சொல்லிட்டு வேற மாதிரி நானும் வேற முடிவு எடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு இன்னொரு பக்கம் மனோஜ் ரொம்ப கோவமாக ரோஹிணி எடுத்த முடிவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு. உடனே விஜயாவும் ரொம்ப கோவமாக ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, சரியா சொன்னடா மனோஜ், இப்போதான் என் பையன்ற நினப்பில் நீயும் சரியான முடிவெடுத்திருக்க. எங்கே இந்த ரோஹிணி சொல்கிற எல்லாத்துக்கும் எப்பயும் போல தலையாட்டிக்கிட்டே இந்த முடிவுக்கும் ஒத்துப்பியோன்னு நினச்சேன். ஆனாலும் உங்கள் பாட்டியோட சொத்து உன் கைவசம் வந்து சேரணும்னா உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை உன்னோட குழந்தையா இருக்கணும்டா. அதை கூட தெரிஞ்சுக்காம இந்த ரோஹிணி இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்கா. முதல்ல உன் பொண்டாட்டி ரோஹிணிக்கு சொல்லி புரியவை. மறுபடியும் என் முன்னாடி அந்த கிறிஷ் பையனை தத்தெடுக்க போறேன்னு என் முன்னாடி ரோஹிணி இன்னும் ஒரு முறை சொன்னா அவளை கண்டிப்பாக இந்த வீட்டோட மருமகளாக நான் பார்க்கவே மாட்டேன். ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைனா இந்த ரோஹிணி இந்த வீட்டில் இருக்க வேண்டியதாக போயிடும். என்னோட முடிவை அப்புறம் ரோஹிணியால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமாக விஜயா பளிச்சுன்னு ரோஹிணியோட முகத்துக்கு நேராக சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே பயத்தில் பதறி போயிடுறாங்க. இந்த முத்துவையும் மீனாவையும் கூட விஜயா ஆண்டி ரொம்ப எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா முத்து மீனாவுக்கு எப்பயுமே சப்போர்ட்டால இருக்காரு. ஆனால் நான் தான் என்ன முடிவு எடுத்தாலும் விஜயா ஆண்டி அது எல்லாத்துக்குமே எதிராக தான் வந்து நிற்கிறாங்களே தவிர்த்து எனக்கு இந்த மனோஜும் சப்போர்ட் பண்ண மாட்டான், கண்டிப்பாக விஜயா ஆண்டியும் என் பக்கம் நின்று எனக்காக பேச போகிறதே இல்லை. ஆனாலும் ஸ்ருதி சொன்ன இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நான் என் பையன் கிறிஷை தத்தெடுத்து இதே வீட்டில் என் கூட கூட்டிகிட்டு வந்து வளர்க்கலாம், வச்சு ஆசையாக வளர்த்து பார்க்கலாம், அவனை நல்லா படிக்க வைக்கணும், என் கூடயே என் பையன் இருக்க போகிறான் அப்படின்ற ஒரே ஆசையில் தான் இப்படி நான் பேசி பார்த்தேன். ஆனால் கிறிஷை இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வர வாய்ப்பே இல்லை போலையே, என் பையனை என் கூட நான் வச்சுக்க முடியாது போலையே அப்படின்னு இங்கே விஜயா பேசின பேச்சால பயந்து போன ரோஹிணி முத்துவோட முடிவையே மாற்றி பெரிய திட்டம் போட்டு கிறிஷை இதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளோட பையனா வளர்க்கலான்னு ஆசைப்பட்டு விஜயா கிட்ட நல்ல திட்டு வாங்கினது மட்டும் இல்லாமல் விஜயா ரோஹிணியை வெளுத்து வாங்கி அவங்களோட திட்டத்தை ஒரேடியாக முறியடிக்கிறாங்க. ரோஹிணி பெரிய புத்திசாலித்தனமாக போட்ட திட்டம் எல்லாமே விஜயாவால் ஒன்றும் இல்லாமல் போயிருது. அது மட்டும் இல்லாமல் கிறிஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னோட பையனா வளர்த்தா கண்டிப்பாக இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ முடியாது, கிறிஷை நான் தத்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கே விஜயா ஆண்டி இவ்வளோ கோவப்பட்டு என்னை வீட்டை விட்டே வெளியில் போக வச்சிருவேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ உண்மையாகவே தத்தெடுத்து என் பையனை இதே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தா என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, விஜயாண்டியோட பேச்சையும் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு முத்து மீனா எடுத்த முடிவால இவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்த நினைச்சு விஜயாவால எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு மேற்கொண்டு எந்த முடிவுமே எடுக்க முடியாம தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோஹிணி.